எதிர்கால நீங்களே, என் அன்பிற்கினிய என்னுடன் பயிலும் மாணவ நண்பர்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, என்னை போன்றோர்களே, அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடையேழு வள்ளல்கள் வலம் வந்த நாட்டிலே கல்வி வள்ளலாய் அவதரித்தவர், ஏழைகளுக்கு உதவுவதில் வள்ளல், இந்தியாவின் மற்றும் ஒரு அண்ணல். நான் இங்கு பேச எடுத்துக்கொண்ட தலைப்போ நாட்டின் உலகளாவ வளர்ச்சியில் காமராஜர். செயற்கரிய செய்வார் பெரியர் எனும் வள்ளுவரின் வாய்மொழிக்கு ஏற்ப செயற்கரிந்த செயல்கள் புரிந்த செயல் வீரர் காமராஜர். காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி விருதுநகரில் பிறந்தார். இவருடைய தந்தை குமாரசாமி, தாயார் சிவகாமி அம்மையார். இளம் வயதிலேயே காமராஜர் அவர்கள் தனது தந்தையை இழந்து விட்டார். தாய்நாட்டின் பணிக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்ட தியாகத்தின் ஒளி விளக்கு காமராஜர். நாடே அவரின் திருக்கோவில், மக்களே அவரின் தெய்வங்கள், மக்களின் தொண்டே அவரது குறிக்கோள், காங்கிரஸே அவரது உயிர் மூச்சு, காந்தியடிகள் காட்டிய பாதையே அவரின் வாழ்க்கை முறை என வாழ்ந்தவர் காமராஜர். பெருந்தலைவர், கர்ம வீரர், கல்விக்கண் திறந்தவர், கருப்பு காந்தி, கிங் மேக்கர் என பல பெயர்களால் மக்களால் அன்போடு அழைக்கப்படுபவர் காமராஜர். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்றையவை என்ற தெய்வ புலவர் வள்ளுவரின் வரிகளுக்கு ஏற்ப காமராஜர் முதலமைச்சரானதும் தன்னுடைய முதல் பணியாக ராஜாஜி கொண்டு வந்த குலக்கல்வி திட்டத்தினை கைவிட்டு அவரால் மூடப்பட்ட ஆறாயிரம் பள்ளிக்கூடங்களை திறந்தார். மேலும் பன்னெண்டாயிரம் புதிய பள்ளிக்கூடங்களையும் திறந்தார். குழந்தைகளுக்கு தொடக்க கல்வி இலவசமாக்கப்பட்டது. பள்ளிகள் இல்லாத ஊர்களில் எல்லாம் பள்ளிகள் திறக்கப்பட்டது. ஜாதிகள் இல்லையடி பாப்பா, குல தாழ்த்தி உயர்த்தி சொல்லல் பாவம் என்ற பாரதியின் வரிகளுக்கு ஏற்ப ஏழை பணக்காரர் வேறுபாடு இருக்கக்கூடாது என்பதற்காக பள்ளியில் சீருடையை கட்டாயமாக்கினார். இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு என்ற வள்ளுவரின் வாக்கின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று வரை ஒன்பது ஆண்டுகள் தமிழக முதல்வராக ஆட்சி புரிந்தார். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்ற கூற்றுக்கிணங்க காமராஜர் அவர்கள் கட்டாய கல்வி, இலவச கல்வி, இலவச மதிய உணவு திட்டம் என பல திட்டங்களை உருவாக்கி ஏழை மக்களின் கல்வியில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தினார். இதனால் கல்விக்கண் திறந்த காமராஜர் என்று அழைக்கப்படுகிறார். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்ற வள்ளுவரின் வாக்கின்படி வாழ்ந்த காமராஜரின் ஆட்சி காலம் தமிழகத்தின் பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. ஏழைகளின் வாழ்வில் கல்வி எனும் ஒளிவிளக்கை ஏற்றி வைத்த பெருந்தலைவர் காமராஜரின் பிறந்த நாளே கல்வி வளர்ச்சி நாளாகும். காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி தன்னுடைய எழுபத்தி இரண்டாவது வயதில் மறைந்தார். எல்லோருடைய வாழ்க்கையும் வரலாறாவதில்லை, வரலாறா யானவர்கள் தனக்காக வாழ்ந்ததில்லை என்ற பொன்மொழிக்கு பொருந்தி வாழ்ந்தவர் நம் காமராஜர். அவர் மறைந்தாலும் அவர் புகழ் என்றென்றும் மறையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு அவர் மறைவுக்கு பின்னர் உலகிலேயே மிக உயரிய விருதான பாரத் ரத்னா விருது இவருக்கு வழங்கப்பட்டது. தமிழுக்காக, தமிழகத்திற்காக, தமிழ் மக்களுக்காக வாழ்ந்த நம் தென்னாட்டு காந்தியை என்றென்றும் போற்றி வணங்குவோம். இறுதியாக எனது சிறு என்னுடைய தமிழ் கவிதையுடன் நிறைவு செய்கிறேன். செம்மொழியான எம்மொழியே என் உடலில் கலந்தவளே, இனிமையான இன்ப மொழியே என் மனதில் வசிப்பவளே, தாய்மொழியான தமிழ் மொழியே என் உள் இருப்பவரே, என் உயிர் மூச்சு இருக்கும் வரை உன்னை மட்டுமே வணங்குவேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு. அடுத்து.